பதினேழு பதினெட்டு ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும் மழை வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் பக்கில் ஓடையில் பெரு வெள்ளமானது கடலுக்கு தண்ணீர் சென்றது. இந்த பெருவெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட குப்பைகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குப்பைகளே பல டன் கணக்கில் இருக்கின்றது. அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மழை வெள்ளமானது எவ்வளவு பலமானது, பலம் கொண்டது என்பதை நிரூபித்திருக்கிறது. இயற்கையின் சீற்றத்திற்கு மனிதர்கள் கிள்ளுக்கிரை என்பது உண்மையாகும். ஆனால் இயற்கையை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழர் பண்பாடுகளை அழித்துவிட்டோம், தமிழர் கலைகளை அழித்துவிட்டோம், தமிழர் உணவுகளை அழித்துவிட்டோம், தமிழர் உடைகளை அழித்துவிட்டோம், பாரம்பரிய மருத்துவத்தையும் அழித்துவிட்டோம் என்பதை மறந்து விடாதீர்கள். இயற்கையிடம் அன்பாக இருங்கள், இயற்கையை அழிக்காதீர்கள். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.